ரெண்டு வீட்டு திட்ட வீடு கட்டி கொடுக்கலாம் போல இருக்கு. வீடியோவை பார்த்தால் அவங்க சம்மதித்தா நாங்கள் ஒரு க உள்ளு போயெல்லாம் போய் பார்க்கலாம் வீட்டின் பகுதிகள். சாரு கோயிலில் தான் நிற்கிறாங்க. போயிட்டு அவங்களையும் கூட்டிக் கொண்டு இந்த கோயிலையும் காண்போம். பாருங்கள், தென்னன் சோலை
நாங்கள் குடிக்க போறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு நான் சொல்லிட்டு நான் இருக்கிறேன் நேச்சுரலா இருக்கண்டு காளான்.
சுடு தண்ணியில ஊற விடணும். ஊற விட்டாலும் கொஞ்சம் ஊறி வந்துடும்.
ஓ, நல்ல பொறுமை வந்துரும் என்ன.
வந்துடும்.
ஓ,
அதுக்கு பிறகு புளிஞ்சு எடுத்து போட்டு வதக்கலாம். வெங்காயம் பழம் தக்காளி பழம் எல்லாம் போட்டு.
வித்தியாசமான கோயில் தான். நானும் பார்க்கல இப்படி ஒரு கோயில்.
அதனால தான் நாங்கள் பகிர்ந்து கொள்றோம் இதை.
இல்லை, முப்பத்தி அஞ்சு ஒன்று முப்பத்தஞ்சு. இதில் இப்போ பண்ண வேண்டி இருக்கு. என்ன என்ன பண்ணுது? ஓகே, இந்த வட்டக்கச்சி பகுதிகள் நிறைய காலம்.
நம்ம வேர்ல இருந்து அது ஒவ்வொரு கிளையுமே பெரிய பெரிய ஒரு மரம் மாதிரி இருக்குது. ஒரு மரமாவே உருவாகி.
இப்போ இந்த பாலம் வட்டக்கச்சியில் தான் இந்த பாலம்.
அன்பு பாலம்.
என்ன பாலம் இருக்கு?
அன்பு பாலம்.
அன்பு பாலம். அன்பு பாலத்தால் போய்க்குள்ள ஒரு வீடு ஒன்று இருக்குது. அது ஒரு கப்பா பார்ப்போம். வடிவாக இருக்குது தூரத்திலிருந்து பார்க்கவே. என்ன அன்பு பாலம்.
ம்
பாலம் கிடங்கு வெள்ளமோ
பாலம்.
ம் இந்த வாய்க்கால் எப்படி மண் அரிச்சு போய்
இது
ஒரு வீடு ஒன்று இருக்குன்னு.
தம்பி, இந்த வீட்டுக்காரர்கிட்ட அந்த கோயிலும் இந்த கோயில் அப்போ
எ- எந்த இல்லை இல்லை கோயிலில் அந்த ரோட்டு அதில் போட்ட உதவிகள் செய்கிறதா இல்லை.
ஆ, இந்த வீட்டுக்காரர் தான் செய்கிறது உதவியா?
ஆ ஆ
இந்த இந்த வீட்டுக்கு தான் அந்த ஓ
ஆ, இந்த வீட்டுக்காரர் அந்த கோயில் ரோட்டெல்லாம் போட்டிருக்கேன்.
அவையெல்லாம் போட்டது இதெல்லாம் ரோட்டெல்லாம்
ஆமாம், கேமரா லைட்டு மதில் உயரமே வேறு முறை இருக்கு.
வீட்டை.
எத்தனை அடி வேறு மதில். அந்த கேமரா உங்க உங்களோட கண்டு பெரிய பைப்பை போட்டு ஆமாட்ட
ஆனால் வீடே தெரியல நாங்கள் போய்.
வீடே தெரியாது. இந்த தென்னை இன்னும் பழந்தானே இன்னும் தெரியாது. இது ஒரு வீடோ இல்லாட்டி என்ன ரூமோ இல்லாத இதில் கொடுக்குறதோ? ஆ தம்பி,
ஆ தம்பி,
ரூமுகள் மாதிரி என்று தான் சொன்னது. ரூம் அதை கொடுக்குற மாதிரி
பெரிய கணக்கான வீடு தானே. உள்ளுக்குள்ளே போனால்
வீடு தெரியுது இல்லையே.
கேட்டடியில் நின்றா பார்க்க கேட்டடியில் நின்றா தெரியும் வந்தீங்க.
வாசலை பார்ப்போம் இருக்கு. ஆ, கேட்டடியில் நின்றால் தெரியும். ஆமாம், குதிரை கேட் எந்த ஒரு இடம்.
கேட்டு.
இதுலேயே ரெண்டு வீட்டு திட்ட வீடு கட்டி கொடுக்கலாம் போல இருக்கு. இது வட்டக்கட்சியில் தான் இருக்குது. நாங்கள் இப்போ ஒரு உதவி வீடியோக்காக வந்த பொழுது இந்த வீட்டை பார்த்து நாங்கள் பார்த்தோன்னு ஒரு காட்சிப்படுத்தணுமெண்டு காற்ற வீடுன்னு தெரியலை. செக்யூரிட்டி யாராச்சும் நிற்பாங்களோ? உள்ளுக்கார நிற்பாங்களோ? குதிரையை பார்த்தீங்களோ?
அதில் கூப்பிடு பாரு அந்த
ஆ அதில் செக்யூரிட்டி இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் இந்த வீதியால் போனபடியாக தான் இதை பதிவு பண்ணுறோம். இந்த வீடு ஆட்டுன்னு தெரிஞ்சாக்கள் இதில் கமெண்ட் பண்ணுங்க ஆட்ட வீடுன்னு. அப்போ அவங்க இந்த வீடியோவை பார்த்தால் அவங்க சம்மதித்தால் நாங்கள் ஒரு க உள்ளு போயெல்லாம் போய் பார்க்கலாம். வீட்டின் பகுதிகள் என்ன மாதிரி ஒரு hometour ஒன்று போடலாம். இந்த சுற்றி மதில் கட்டி இருக்குது. அம்மா அங்கே எவ்வளோ ஆ ரைட் அந்த தெரியுது வீடு. வீடு என்ன பின் ஜன்னல் தான் தெரியுது. பேலஸ் பெரிய சினிமா பட ஷூட்டிங் எடுக்கலாம் என்ன? ஆ இந்த தெரியுது. ரைட், ஓகே. ஆனால் இந்த ரோட்டு போட இல்லையா தம்பி?
எந்த ரோடு?
இப்போ கோயில் ரோட்டெல்லாம் போட்டு கொடுக்குறேன்னு சொல்றீங்க, இந்த ரோட்டு போட இல்லை. அவன் முன் ரோட்டு இது இப்போ கிரவலாக தானே இருக்குது.
கிரவலாக தான் போட்டதில்லை, அப்படியே மண் மட்டும் தான் போட்டது, தார் போடாமல் அப்படியே.
ஆ கிரவல் இதே இதே தார் போடாமல் போட்டிருக்கணும். ஆ இதே ஒரு பெரிய செலவு தான் என்ன.
ம்
சரி, ஓகே. நாங்கள் அடுத்த ஒரு கோயில் ஒன்று இருக்கு, அதையும் பார்க்க போகிறோம். இப்போ சாரு கோயிலில் தான் நிற்கிறாங்க. அவ போயிட்டு அவங்களையும் கூட்டிக் கொண்டு இந்த கோயிலையும் காண்பிப்போம். பாருங்கள், தென்னன் சோலை வட்டக்கச்சி நிறைய காலத்துக்கு பிறகு வந்தது. அப்போ இந்த வீட்டை பார்த்தோன்னே ஒரு ஆசைப்பட்டு தான் அதை உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறேன். இந்த வீடு ஆட்டேன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அவங்க ஓமன்னு சொல்லுவேன்னா நாங்கள் hometour மாதிரி போடுவோம் என்னென்ன இருக்குன்னு. என்ன எங்களை
இந்த ரோடு
இடது பக்கமா
இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச இப்படியான வீடுகள் இதெல்லாம் நாங்கள் பெரிய அளவில் பார்க்கல. பாருங்க, வேலையும் நடக்குது.
ரெண்டு இடத்துல போங்க.
ரெண்டு எடுத்துட்டு போட்டான். இப்போ நாங்கள் பெரிய அளவில் வேலைகளை பார்க்கல, ஏன்னா சாரி வீடுகளை பெரிய அளவில் இப்படி பார்க்கல. அதை வர்ற வழியில் இருந்தபடியால் பார்த்துட்டோம். இந்த ரோட்டு போட்டு கொடுத்து இது ஓ இது அரசாங்கமா?
இந்த தார் ரோட்டோ இது முதல் முதல் போட்டது வேறு.
சரி, இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த கோயில் வேலையில்
இந்த கோயிலுக்கு தான் ரோடு போட்டது. கோயில் வேலையெல்லாம் எல்லாம்.
ஆ கோயில் வேலையெல்லாம் அந்த வீட்டுக்காரர் தான். அது நல்லது தான் என்ன.
ஓ வீட்டுக்கு. ம்
என்றால் இந்த பெரிய ஒரு பேலஸ் மாதிரி ஒரு வீட்டை கட்டிட்டு அந்த ஊரில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு மீட்டர் இருக்குமே.
ம்
அஞ்சூறு மீட்டரில் ஒரு கோயிலையும் கட்டி அந்த கதவை பாருங்க, எந்த பெரிய கதவு உண்டு நடுவில் இருக்கிற கதவு. அம்மா
அதெல்லாம் திருவிழா எல்லாம் செஞ்சது.
அவையெல்லாம் திருவிழாவும் செய்கிறது.
ம்
உண்மையாகவே சந்தோஷம், பார்க்கவே ஆசையாக இருக்குது. இப்போ வீடு எப்படி இருக்குதோ அதை விட அதே மாதிரி கோயிலையும் அப்படி ஒரு அழகாக கட்டி கொடுத்துருக்கீங்க. ஓகே, சரியா. வேறு என்னென்ன செய்து கொடுத்த தம்பி?
வேறு என்ன திருவிழா, இந்த ரோட்டு, கோயில்
திருவிழா செய்து ரோட்டு போட்டு கொடுத்து கோயில் கட்டி கொடுத்துருக்கணும்.
கோயில் கட்டி.
அழகான ஒரு மாளிகையும் கட்டியிருக்கணும். என்ன பேர் ஊர் தெரியாது, நாங்கள் பார்த்ததை உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறோம்.
ம் ம் இல்லை.
ஓகே, இதுதான் வட்டக்கச்சி. அடுத்ததாக ஒரு வீட்டை ஒன்று போக போகிறோம். ஓகே, பாய் பாய், அடுத்தது சந்திப்போம்.
ஆரம்ப காலத்திலெல்லாம் இது தார் போடையில் கிரவல் பள்ளம் மேடு காலங்களில் சைக்கிளில் திரிஞ்சிருக்கிறோம் இந்த இடங்கள்ல எல்லாம். இப்போ திரும்பி வர எங்களுக்கே அந்த பாதை மறந்து போச்சு. முந்தி திரிஞ்ச சைக்கிள் இருந்த பாதையை விட இது வித்தியாசமாக இருக்குது, மறந்தாச்சு. ஆ வன்னி மண் ஒரு அழகு தான் என்ன, எல்லா மரங்களும் சோலை, அதுக்குள்ளே இந்த காப்பேட் ரோட்டை போட்டுன்னா இன்னும் அழகாக கூட்டு. ஆனால் என்ன ஒரு வெயில், வெயில் எல்லா வீட்டுக்கும் ஏசி நாங்கள் கொடுக்கணும் அரசாங்கத்தை சொல்லி.
ம்.
ஏசி இது இதுலேயே ஒன்று இருக்குது, சேர்ச்சில் இது.
சரி சரி.
ஆமாம், ஃபுல்லாக முதிரை மரம் பாருங்கள், முதிரை தான் எல்லாம் நிற்கிது. முதிரை மரத்தோட சுற்றி முதிரை தான்.
அப்படியே நேராக போனால் ராமநாதபுரம் ஸ்கூல்.
ரைட், சந்திக்கு வந்துட்டோம். சந்தி நேரம் போனால் ராமதான் கொலிச்சோ
ராமநாதபுரம்
எதால
கொலிச்சோ கல்லூரியோ.
ராமநாதபுரம்
எதால தம்பி போகணும்?
ரைட், நாங்கள் எதுக்கு நாங்கள் இடது பக்கம் போக போகிறோம்.
இங்கே நாங்கள்
திரும்பவும் சந்திக்கு வந்துட்டோம். பாருங்க இந்த மாஞ்சோலை மாமரங்கள் சூப்பராக இருக்குது. நேராக போனால் பள்ளிக்கூடம் வந்தால் இருக்கேன், அதோட இருக்குது.
ம் போலீஸ் ஸ்டேஷன்.
ரைட், சரி, நாங்கள் இப்போ இந்த பாதையால் தான் ஒரு தடவை சந்திக்க போகிறோம். முடிஞ்சு காட்டுக்குட்டி போகுது. சந்தித்த பிறகு அடுத்தது சாரு கோயிலில் போய் கோயிலில் அவங்களையும் சந்தித்து கதைச்சிட்டு கூட்டிக்கொண்டு போவோம். Okay, bye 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 bye.
பாருங்க, இதால் வந்து சுவாசோட ஹெல்பிங் வீடியோவுக்கு நாங்கள் போயிட்டு அப்படியே இதால் வரும்போது இதில் வந்து இந்த இடத்துலயே, அதாவது வந்து இந்த இடத்துலயே நல்ல ஒரு அழகான கோயிலாம், அதாவது வந்து கிருஷ்ணர் கோயில். இப்போ எங்கண்ட இடத்துல வந்து ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோயில் தான். உண்மைக்குமே வந்து அதில் மட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பாருங்க, காட்டுறேன் உங்களோடையும் வந்து பயந்து கொள்கிறேன்.
நல்ல வடிவாக இருக்குது பாருங்க, எவ்வளோ விசேஷம்.
பாருங்க, நல்ல ஒரு வடிவாக இருக்குண்ணே.
அவங்க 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 என்ன கட்டுறாங்க,
பள்ளிவாசல் என்ன சொல்ற அந்த ஓ தேருகள், அதில் சாப்பாடு சமைச்சு கொடுக்குற மண்டபம்.
தேர்கள் நிற்கிற இடம், அந்த சாப்பாடு கொடுக்குற மண்டபத்தை பாருங்க.
முன் அமைப்பை பார்க்க பாருங்க, அது பார்த்தா வீடு மாதிரி இருக்கு. இப்படி இந்த அமைப்பு பாருங்க, ஓடெல்லாம் போட்டு வீடு மாதிரி இருக்குது. அப்படியே இங்காலே வந்து பார்க்கத்தான் அப்படியே ஒரு ஆஞ்சநேயர் என்ன முன்னுக்கு இருக்க ஆஞ்சநேயர் சிலையெல்லாம் அதோட அப்படியே குட்டி குட்டி கோபுரம் எல்லாம் வச்சு நல்ல ஒரு அழகான கோயில். பாருங்க, நல்லா ரிலாக்ஸ் பண்ணுவேன். அதான் வந்து ஆத்திர பக்கத்துல அப்படியே தண்ணியும் குடிச்சிட்டு படுத்துருக்கார். நல்ல ஒரு பெரிய ஒரு மரமா இருக்கு. இங்காலே வந்தா எல்லாமே அப்படியே தான் இருக்குது. பாருங்க, நாங்க வந்து அந்த இந்த மரத்தை பாருங்க, எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஒரு கிளையில இருந்து அப்படியே இந்த கிளை கிளையில போய் அப்படியே இங்கால பாருங்க ஒரு மரமா உருவாயிருக்கு. உண்மைக்குமே வந்து இதை பார்த்தா சரியான ஒரு வித்தியாசமே இருக்கு. இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய நான் மரம் என்று சொல்லி ஒரு வித்தியாசம். நான் இருந்தேன் வேறே பாருங்க எப்படி இருக்குன்னு. வேர் அது மட்டும் இல்லாம வேர்ல இருந்து அந்த ஒவ்வொரு கிளையுமே பெரிய பெரிய ஒரு மரம் மாதிரி இருக்குது. அதுலயும் வந்து ஸ்பெஷலி தான் இங்க இந்த மர கிளையா வந்து அப்படியே இங்கால ஒரு மரமாவே உருவாகிருக்கு. பாத்தீங்களா? அப்படியே இங்கால பாருங்க, நல்ல ஒரு காத்தோட்டத்தோட ஒரு சூப்பரான அல்லி தாமரை குளம். இது வந்து இப்ப பூக்கையில பாருங்க, பூத்திருந்தா அப்படி ஒரு அழகா இருக்குமே. உண்மைக்குமே நல்ல ஒரு அழகான இடத்துக்கிட்ட தான் இப்ப தற்சமயம் வந்து நாங்களும் ஒரு செல்ஃபிங் வீடியோ எடுத்துட்டு அப்படியே போய்க்கொண்டே இருக்கிறோம். நான் நினைச்சது இப்ப இந்த மரத்திலே தான் கிளை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, அங்காலேயும் அப்படித்தான் அந்த மரம். ஓகே, உண்மைக்கு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான ஒரு வெக்கையா இருக்கு. இப்படியே போயிட்டு அது கொஞ்ச நேரத்துல ரிலாக்ஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு காத்தோட்டமான நல்ல ஒரு இடத்துல தான் இந்த மக்கள் வசிக்கிறாங்க. ஸோ இப்போ நாங்கள் எங்காலையும் போயிட்டு நிமிடங்கள் பார்ப்போம். இங்காலைய வந்து பார்க்கத்தான் நல்ல ஒரு கோயில் அமைப்பாகவே இருக்குது.
வடிவாக கட்டி வைக்கணும். இப்போ அங்கால பார்த்தா இன்னும் ஆச்சரியப்பட போகிறீங்க.
ஓ, நாங்கள் போகிற வழியில் வந்து அழகான காட்சிகள் எங்கண்ட மனசுக்கு பிடித்திருந்தால் அதை வந்து எங்கண்ட அன்புள்ளவங்களோடையும் பகிர்ந்து கொள்ளலாம். அதில் எந்த விதமான ஆ என்ன சொன்னால் இந்த இடத்துல இப்படி அழகான கோயில் இருக்குன்னு பார்த்துக்கொண்டும்.
கொல்லாம கொல்லாமல் இருப்பீங்க என்ன? இப்போ
இதை வந்து ஒரு சில விமர்சனங்கள் சில வரலாம். கிறிஸ்டியன் இருந்தோண்டு சைவ கோயிலை பார்த்து ரசிக்கிறேன்னு சொல்லிட்டும் சில பேர் தவறான புரிந்துணர்வுகள் கொள்ளலாம். ஆனால் அப்படி இல்லை, எங்க மனசுக்கு பிடிச்சிருக்குது. இது எதுக்கான்னு சொன்னால் இந்துக்களும் பார்த்து மகிழட்டும்.
இப்போ பாருங்க எப்படி இந்த சைட்டு கட்டியிருக்கேன்.
பாருங்க.
ஒவ்வொன்றும் கோபுரம் மாதிரி, சின்ன சின்ன கோபுரம் மாதிரி பார்த்தீங்களோ?
ஓ ம் இந்த கிருஷ்ணர் மதுக்கு இருக்கிற பாருங்க நிற்கிறார்.
அந்த எத்தனை லைன் பண்ணி வித்தியாசமான கோயில் தான். நானும் பார்க்கல இப்படி ஒரு கோயில்.
அதனால தான் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம் இதை.
இல்லை, கட்டுமானங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. ம்
அதுவும் அந்த வானத்தோட அப்படியே சேர்த்து பாருங்க, நல்லா இருக்குது.
இந்த பெரிய கோயில் என்ன, அது மட்டும் இல்லாம நல்ல பெரிய வளாகம்.
ம் இப்போ என்னென்னால் இதே ஊரில் இருக்கிறவங்க இப்போ நிறைய நாளாக இங்கே வராமல் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. எங்களோட ஊரில் இப்படி ஒரு கோயில் இருக்கே பார்த்தியா, மிஸ் பண்ணிட்டேன் வந்து வந்தால் அடுத்த முறை வந்து பார்ப்பேன்.
கண்டிப்பா. அதோட இப்ப இன்னும் நிறைய வேலைப்பாடுகள் கூட இருக்கலாம், அலங்கரிச்சு. அப்ப வித்தியாசங்களா இருக்கும் தானே.
ரைட், கோயில் முடிவடையுது, வலிக்கிடுவோமா?
ம் ஓகே.
ம்
நல்ல ஒரு அழகான குளம், கோயில் அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு வந்து சொல்லியிருந்தேன் டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வரைக்கும் நல்ல ஒரு நேச்சுரலா அமைந்ததான ஒரு இடம் இருக்குது. சேதன உற்பத்தி பொருட்கள் விற்பனை வந்து எப்படி இருக்கும் நாங்கள் வெயிலத்துக்கு தெரிஞ்சுட்டு வந்தா இப்போ நாங்கள் வந்து மூன்று பேரும் நல்ல சூப்பரான ஒரு மோர் குடிக்க போறோம். அதுக்கு முன்னாடி மோர் இந்த பயனை பற்றி பார்ப்போம். வாங்க. குளிர்ச்சியை தருமாம் நீர் மோர் பாருங்க, இயற்கையானது, பக்க விளைவற்றது, நோய் எதிர்ப்பு சக்தி மிக்கது, உடல் ஆரோக்கியம். இவ்வளவு பலனா தரக்கூடியது பாருங்க. வெறும் நாற்பது ரூபாவே தான். இருநூற்றி எண்பது மில்லியம் ஒரு கப் நாற்பது ரூபா. இப்போ இவ்வளவு பயனுள்ளதை இப்போ நாங்களும் குடிக்க போறோம். வாங்க. இந்த ஏற்கனவே இப்போ சுவாசம் வரும் வந்து ஒரு கோடல் குடிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல தான் நாங்கள் குடிக்க போறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். நான் ஏற்கனவே நேச்சுரலாக இருக்கண்டு நல்ல மட்டையெல்லாம் வெட்டி வடிவா செய்திருக்கு கோழியால அப்படியே அங்கே போங்க.
வாங்க, மோர் சொல்லியிருக்கிறோம். பானையில் பார்த்தீங்களா, ஒரு காட்டலாமாக்கா அந்த பானையை? வாங்க வாங்க. அப்படி அக்கா சிரிச்சுட்டா காட்டலாமண்டு இந்த வெயில் நேரத்துக்கு எப்படி அந்த பானை அக்கா சரிங்க பார்ப்போம், எப்படி சரிச்சு எடுக்கிறீங்க?
முடிஞ்சு.
பாரு பாரு, முடிஞ்சுதோ? அங்கே பார்ப்போம். உள்ளுக்கு உள்ளுக்கு போக முடிஞ்சுது மோர். அம்மா அந்த முடி இல்லாததா மொத்தம். நல்ல காலம். இப்போ சரியா ரெண்டு மணி, ரெண்டு இல்லை அந்த பாருங்க முப்பத்தி அஞ்சு, ஒன்று முப்பத்தஞ்சு.
ரெண்டு மணிக்கு மோர் முடிகிற கட்டங்க. ஒன்று முப்பத்தஞ்சு.
இதுல இப்ப பண்ணை ஒன்று இருக்கு. என்ன என்ன பண்ணுது?
விவசாய திணைக்களம்.
பால் பண்ண
விவசாய திணைக்களம். இப்ப இதுல பாருங்க, இப்ப மோரோட வேற என்னென்னலாம் இருக்கு நீங்க பாருங்க. பாகற்காய், முருக்கங்காய், பைத்தங்காய், கத்தரிக்காய்.
ஆ விற்கின மாதிரி.
பாருங்க, இதுதான் உண்மையுள்ள கத்தரிக்காய். பூச்சி அரிச்சிருக்கு பாருங்களா. அப்ப இதுல ஏற்கனவே பூச்சி இருக்கிறதால பூச்சி மருந்து இல்லை.
இப்போ நாங்கள் மோர்
ஒரு படத்துல ஜோதிகா சொல்ல இல்லை, பூச்சி இருக்கிறதா நல்ல கத்தரிக்காய் என்றால் பூச்சி மருந்து ஏற்கனவே மருந்து இருந்தால் பூச்சி இருக்காதாம், நல்ல முழு முழுண்டி இருக்கு. அப்போ இதைத்தான் வாங்கி எல்லாம் கிளீன் பண்ணி நீட்டாக சாப்பிட நல்லம். அடுத்தது காட்டுட்டோக்கா மிளகாய் பாருங்க, மிளகாயில் எவ்வளோ வெ வெரைட்டியாக இருக்குன்னு. இதெல்லாம் மொக்குறை புரைக்குமே,
கொச்சி மிளகாய்
மொக்குறை புரைக்கும். இது இது வட்டக்கட்சியில் எந்த இடத்தையாக்கா இருக்கு?
இது வடக்கு சிரிச்சன்
ஆ, வட்டக்கட்சி.
சிரிச்சன் கருவாய்.
இது என்னக்கா இது? ஆ, கருவா இலை, கருவா மரம் இருக்கு இங்க, பதப்படுத்தப்பட்ட கருவா இலை. இதை என்ன செய்யறது?
கருவாயில இன்னும் வாசமா இருக்கு.
இது பிரியாணி பிரியாணி சமைக்க
கறிக்கு தான் பிரியாணி இலை, பிரியாணிக்கு போடுறேன் என்ன?
பிரியாணி
இது இது கருவா பட்டை. இது என்னக்கா?
காளான் காளான் வத்தல்
ஆ காளான் வத்தல். காளான் வத்தல் இது என்ன பொரிச்சு சாப்பிட்றதோ?
பொரிக்கலாம், வதக்கலாம், கறி வைக்கலாம்.
பொரிச்சு சுடுதண்ணில் ஊற விட்டுட்டு
சுடுதண்ணியில ஊற விட்டுட்டு
என்னன்னு எனக்கு சொல்லுங்க அந்த முறைய.
கழுவி
இவாக்கு சொல்லுங்க, இவாக்கு சொல்லுங்க.
நான் தான் சமைக்க போறேன். என்ன செய்யறது? காளான்.
சுடுதண்ணியில ஊற விடணும். ஊற விட்டாலும் கொஞ்சம் ஊறி வந்துடும்.
ஆ
ஓ நல்ல பொறுமை வந்துரும் என்ன?
வந்துடும்.
ஓ
அதுக்கு பிறகு புளிஞ்சு எடுத்து போட்டு வதக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி பழம் எல்லாம் போட்டு வதக்கி கடத்தூள் எல்லாம் நல்லா
வதக்கி சாப்பிடணும், நல்லா இருக்கும். புட்டுக்கு நல்லா இருக்கும். புட்டு புட்டு
ஆ ஏன்னு சொன்னா நான் இதுல கண்டிப்பா வந்து ஒரு cooking போடணும்.
பொரிக்கலாம்.
என்ன வித்தியாசமா இருக்கு.
என்ன விலை இது? இருபத்தஞ்சு கிராம். என்ன விலை? இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. ஓகே,
ஆ காளான்
ஏனென்றா
அப்போ ரெண்டு
வத்தல்
காளான் விலை தானே, கிலோ ஆயிரம் ரூபா. அப்போ வத்தல் வந்து ஒரு கிலோ
ஆயிரம் ரூபா.
பச்சையா இல்லையோ காளான் உங்கள்கிட்ட?
போட்டா தான் இவ்வளோ வரும்.
ஓ அவ்வளோ வருமே. நான் சரி பாத்தீங்களா
பச்சையா இல்லையோ காளான்?
பச்சை காளான் முடிஞ்சு.
மோர் குடிக்காண்டு வந்து இப்ப எங்க வரைக்கும் போயிட்டோம்னு சொல்லி. அப்ப இதை வந்து காளான்ல வந்து நான் பொரியல் செய்யலாம்.
இதெவ்வளோ விலை?
வந்து ஓ
இருபது ரூபா. இது இருபது ரூபா தானே.
அதான் சொன்னா இது வேண்டும் உங்களுக்கு பிரியாணிக்கு தேவைப்படும் இல்ல.
இது காளான்ல ரெண்டு பேக் இருக்கோ.
இந்த இது நாங்க கருவா
ரைட், நான் போடுங்க.
கருவா பட்டை இது முப்பது ரூபா.
சாரு கேட்டாங்க, போயிட்டு ஒரு காளான் வதக்கல் ஒன்று இருக்கு. என்ன
ஓ அதுக்காக முதலே பார்த்துட்டு யாரும் செஞ்சு போடாங்க.
காளானை வதக்கிறாங்க.
இந்த இந்த இது ரெண்டு எடுத்தாச்சு.
இது ரெண்டு. இது இந்த இது கருவாயில பிரியாணியிலேன்னு சொல்றது இது தானே.
அப்புறம் இப்படி கண்டுபிடி
ம் ஓ
ஆ ரைட். பிரியாணியில இந்த மரம் இருக்கிற உடைச்சி வச்சுக்கணும்.
இது என்ன விளாம்பழமோ?
அது இவ்வளோ இங்கே விழுந்துருக்கு போல இருக்கு.
விளாம்பழமோ முடிஞ்சது.
மற்ற இங்கே என்னென்ன க இருக்குது உங்கள்கிட்ட? தயிர், வேறு என்ன பால் கொடுக்குறீங்களோ?
ஓ பால் கொடுக்குறாங்க.
பால், அடுத்தது மரக்கறியெல்லாம் இருக்குது.
மரக்கறிகள் எல்லாம் இருக்கு.
ஆனால் இங்கே விவசாய திணைக்களம் கொஞ்சம் உயிரோட்டமாக இருக்கும், நல்லதாக இருக்கும்.
விவசாயம் காய்கறி
என்ன மருந்து
ம் மருந்தடிக்கிற
அதோட இந்த இடத்துல இப்படி ஒன்று இருக்கிறதும் அவசியமான
அடிக்கிறதுல பார்க்க தெரியுது. மருந்து அடிக்காத பாக்காயெல்லாம் பாருங்க, இப்படித்தான் இருக்கும். மருந்து அடிச்சாங்கன்னா நல்ல நீளமாகவும் பெரிய மொத்தமாகவும் என்ன. ம்
மோர் குடிங்க.
சரி, மோர் குடிப்போம்.
பில்லு நாங்க மோரை குடிப்போம்.
வாங்க வாங்க.
அதுல இருந்து குடிப்போம், நல்லா இருக்கும் அந்த இடத்துலயே.
ஓ இருந்து குடிப்போம். இதுக்குள்ள கொஞ்சம் விசலா தான் இருக்கா?
ஆஹ் அதை கொண்டு வாங்க, ஸ்பெஷலா தான் இருக்கும்.
கொஞ்சம் நிறைய கவலை பிள்ளைங்கள் இவை இங்க வரோம். ஓகே, இந்த வட்டக்கச்சி பகுதியில் நிறைய காலம் நாங்கள் இந்த தான் ரோட்டு இல்லாத காலத்திலே நடந்து திரிஞ்சு இப்படி
சரிம்மா வாங்க.
நீங்கள் இருந்து குடிங்க.
ஓடி இருக்கு. ஓகே, இப்படியான காலங்களில் நடந்து திரிஞ்சு இப்போ இதோட ரெண்டாம் நாள் வந்திருக்கேன். அன்னைக்கு அந்த பிள்ளைய பார்க்க ஒருக்க வந்தேன், அந்த தங்காவை.
நீங்க ரெண்டாம் நாள், எனக்கு முதல் நாள்.
கன காலத்துக்கு பிறகு ரெண்டாம் நாள் வந்திருக்கிறேன். இந்த மோர் நல்ல பாருங்க, இந்த வெயில் நேரம் எப்படி இருக்குன்னு.
குடிச்சு பார்த்தா தான் சரி.
என்ன விலை வருமோ? ஆ நாற்பது ரூபா. நான் தான் மேலே பார்த்துட்டு.
நாற்பது ரூபா. ம்
ஆமா, நாற்பது ரூபாய்க்கு எவ்வளோ மலிவண்டு பாருங்க. உடலுக்கும் அவ்வளோ நல்லா ஏற்கனவே இந்த பையன் சொல்லிட்டேன்.
யாழ்ப்பாணம்
பெரிய ஒரு கிளாஸ்ல என்ன என்ன பண்ணி பக்கத்துல இருக்கு.
யாழ்ப்பாணம்.
நான் என்ன அப்படிதான்
ம் ம்
என்னென்ன போட்டிருக்கு உண்மைக்கு நல்லா இருக்கு. சின்ன வெங்காயம் பற்றி போட்டுக்கிறாரு, உப்பு போட்டிருக்கு, பச்சை மிளகாய் என்னது பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருக்கு. சூடாலுமே எவ்வளோ நன்மையாகி கலக்கி குடிப்போம்.
நல்ல காலம் முடியிற ஆட்டம் வந்துட்டான். இப்போ பாருங்க, பானையை பார்க்க முடியல தலை மாதிரி இருக்கு. எங்களை எங்களை என்ன என்ன பேர் கொத்தாங்குட்டியா தம்பி என்னன்னு மோதகம் மோதகத்தின் மண்டை மாதிரி இருக்கு பானை உள்ளுக்குள்ள.
யாரு மோதகம் அக்ஷயன் குட்டிய
எங்களுக்கு தான் கடைசியாக இருந்த தந்தவங்க.
இப்படி கலக்கி குடிப்போம்.
ம்
நல்லா இருக்கு,
ஆனால் என்ன கூழ் பானையில் பானையில் இருந்தது சார். யாழ்ப்பாணம் பக்கமெல்லாம் அந்த கூல் பண்ணுற கூலிங் இதுக்குள்ள விட்டுருப்போம், நல்லா கூலாக இருக்குது. அது பானையில் இருந்ததும் ஓரளவுக்கு இருக்கும்.
நல்லா இருக்கு. அந்த சேர்வேல் வாய்க்கு தான் இருக்கு. நான் அடித்து கொள்ளான்னு பரவாயில்ல.
இதான் பஞ்சு மரம் தெரியுமோ? இந்த ரெண்டு இருக்கு பஞ்சு மரத்தை இருக்கா சார் போய் பாருங்க. விழுந்திருந்தா பார்த்து கொண்டு நான் பில் கொடுத்துட்டு வரட்டா?
எனக்கு தெரியா பஞ்சு மரத்தை என்ன
சரி, நானும் வந்து காட்டுறேன் பார்ப்போம்.
என்ன விளக்கமா சொல்லலாம்
இதான் பஞ்சு பஞ்சு பாருங்க, எந்த உயரமாக வளர்ந்துருக்குது.
தெரியுமா? அந்த ஏற்கனவே நாங்கள் வடிச்சிருக்குது பஞ்சா.
இது முதல்ல எங்கட வீட்டில் எல்லாம் இருந்தது
எத்தனையோ தலைவணி எல்லாம் வாங்கி வச்சுவாங்க.
பஞ்சு. இதுல நிறைய பஞ்சு எடுத்து தலாணி தான் நல்ல சொட்டா இருக்கு பருத்தி.
அப்பா இல்ல நீண்ட நாள் ஆசை நிறைவேறுது.
இப்படி எடுக்க இங்க எவ்வளோ வரும்
நாங்க பார்க்கணுன்றாங்க. என்னண்டு உண்மைமா?
வந்து போனால் தூங்கும் இருந்தாலும் பாருங்க எடுக்கணும் எடுக்க
அப்பா அவ்வளோ வந்துருச்சு.
போயிடும்
நல்ல பயனுள்ளதான காணொளி தான் இன்றைய காணொலியா.
பஞ்சு நிறைய காய்ச்சி
இதை நாங்க கொண்டு போய் வீட்டை போடலாம் தானே? இந்த விதைய இல்ல இல்ல விதைய போடலாம் தானே?
இது கொஞ்சமா இருக்கோ விதையை விதை நடலாம். இந்த பஞ்சு
ஆ உள்ள பெரிய மரமா வருமே.
நாங்கள்.
சரி, நீங்க பில் பே பண்ணிட்டு வாங்க.
வட மாகாண சபை சுபாஷ் என்ற பேர் மடிச்சு பேரெல்லாம் கேட்டு வாங்க. ஏன் அப்படி பேர் யாருக்கு கொடுத்ததுண்டோ? சரி, எழுநூறுவா. காளான் வற்றல் ரெண்டு இருநூற்றம்பது நானூற்றி ஐம்பது குறைச்சிருக்கீங்க. அடிச்சது இருநூற்றி ஐம்பது இல்லை, நூற்றி இருபத்தி அஞ்சு. சரி,
வெள்ளை சோத்துக்கு காளான் வதக்க நல்ல டேஸ்டியா இருக்குமே.
நாளைக்கு வெங்காயம் பம்பா
நாளைக்கு செய்யணும்.
அப்படின்னு ஒன்று வாட்டி போடுங்க.
வெங்காயம் நிறைய வெட்டி போட்டு,
ஒரு சொப்பின் தாங்க வணக்கம். என்னது
பம்பா வெங்காயம் பற்றி போட்டேன்.
நிறைய பம்பா வெங்காயம் வெட்டி போட்டு, பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி போட்டு,
வட்டி போட்டு போட்டு வதக்கி
நீங்கள் அந்த காஞ்சது ஒன்று எடுங்க, அது அது மட்டும் காணும்.
தக்காளி பழம்.
அதுக்கு நிறைய இதாக இருக்குது. ரைட், சரியாக்கா, நன்றி. எழுநூறுவா தானே?
ஓ ஓ எழுநூற்றி பத்து.
சரி, நூற்றி பத்தா? ரைட், நான் தரேன். நான் நீங்களும் மிச்சம் தரணும். இது பாருங்க, எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இருக்குது.
ஓ சரி சரி. நாங்கள் பத்து ரூபா
நான் தானே தரணும். நீங்கள் பார்த்தீங்க, எனக்கு தொண்ணூறு தர பார்த்தீங்க.
பத்து ரூபா இருக்குமா?
இருக்கா சில்லறை? சில்லறை தான். என்னால் அது ரகசியம். ஒரு டப்பா ஒன்றுல சில்லறை போட்டு கொண்டே இருக்கு.
பாப்பா மிளகு நகை.
இல்லாட்டி விடுங்க, இருந்தா தான்.
ஆ இப்படி இந்த மிளகாயிலையும் கொஞ்சம் வேண்டிட்டாங்க.
நூறுரூவாய் கொடுங்க. கலர்ஃபுல்லா. ம், கலர்ஃபுல்லாக மிளகா என்ன வேணும்னா அந்த உரைப்பு தெரியாம கேட்கிறா. ஒரு கலர்ஃபுல்லாக எடுக்கிறாங்க வீடியோக்கு கலர்ஃபுல்லாக.
பச்சை மஞ்சள்.
ரைட், அதை நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வாங்கோ.
இது எத்தனை மணியோட ஆஃப் பண்ணிடுவீங்க?
நாங்கள் இப்போ கூட்டப்படும் ரெண்டு மணியோட சரி.
ஆ இப்போ போட்டு மோர் முடிஞ்சா சரி.
மோர் முடிஞ்சா சரி.
சரி அக்கா போட்டு வாங்க. அப்படி பாருங்க, மோர் குடிச்சிட்டு வரைக்கும் எங்கால நல்ல பெரிய ஒரு மாந்தோப்பு இருக்குது. அங்க ஆ ஃபுல்லா நிழல் தானே.
இன்னொரு நாள் தான் கீழே வரணும். அதுவும் நேராக வச்சிருக்கு. எப்படின்னா
ம் அப்பா
எல்லாம் மாம்பழம் வேணும்.
நல்ல நிழலா இருக்குமே. அப்படி மோரை குடிச்சிட்டு இந்த மாந்தோப்பு நிழல்ல இருக்கலாம்னு சொல்றீங்க. நல்ல வாழையும் நிறைய வச்சு.
அடுத்தது நெல்லி பாருங்க, பெரிய நெல்லி, முழு நெல்லி. ஏதோ ஒரு மரங்கள் பெரிய பெரிய.
ம்.